நடிகர் விஜய்க்கு பல நடிகர்கள், நடிகைகள் பலரும் ரசிகர்களாக இருக்கிறார்கள். அதிலும் இப்பொழுது நடித்து வரும் இளம் நடிகர் நடிகைகளுக்கு பிடித்த நடிகராக விஜய் இருக்கிறார். அதில் எல்லோரும் மிகவும் ரசிப்பது விஜயின் நடன திறமையைத்தான். அதுதான் அவருக்கு நிறைய ரசிகர்களை உருவாக்கியது. தான் ரசிகர்களுக்காகத்தான் விஜய் தனது படங்களில் நடனத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார். சின்ன வயதிலிருந்தே நடனத்தின் மீது அதிக ஆர்வம் கொண்டவராக விஜய் இருந்திருக்கிறார். பல மணி நேரங்கள் நடனமாடி பயிற்சி எடுத்திருக்கிறார். அதுதான் பின்னாளில் அவருக்கு சினிமாவில் உதவியது. இந்நிலையில் இந்திய கிரிக்கெட் வீரர் தோனி ரசித்த இரண்டு விஜய் படங்களை பற்றி பார்ப்போம். 2008ஆம் வருடம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அறிமுகமான விழாவிற்கு தோனி சென்னை வந்திருந்த பொழுதுதான் விஜய் அவருக்கு பழக்கமாக்கியுள்ளார். துவக்கத்தில் ஹாய் ஹலோ என்பது மட்டுமே இவர்களின் பழக்கமாக இருந்திருக்கிறது. ஹோட்டலில் தங்கியிருந்த பொழுது டிவியில் விஜய் நடனமாடுவதை பார்த்து அசந்து போன தோனி செம்மையா டான்ஸ் ஆடுறாரே என ஆச்சரியமாகி அவர் நடித்த சில படங்களின் டிவிடிகளை கேட்டிருக்கிறார். ghilli, thirupachi படங்களை பார்த்து த்ரில்லாகி thirupachi அருவாள் பற்றி ஆர்வமாக கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார் கிரிக்கெட் வீரர் தோனி. சில வருடங்களுக்கு முன்பு தோனி சினிமா தயாரிப்பு நிறுவனம் துவங்கிய பொழுது விஜயை நேரில் சந்தித்து பேசியிருந்தார். எனவே தோனியின் தயாரிப்பில் விஜய் நடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.